விவிலிய ஆளுமைகள் தொடரில் தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. லூர்துஸ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று உலகிலே பல்வேறு ஆளுமைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம், அறிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு துறையிலும் சாதிக்கிறார்கள், அவர்கள் ஆளுமைகளாக போற்றப்படுகிறார்கள். அது விளையாட்டாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம். அதே போல இறைவனோடு இணைந்து பயணித்தவர்கள் அந்த வேதாகமம் என்ற மாபெரும் உயிருள்ள வார்த்தையாகிய அந்த திருவிவிலிய பகுதியிலே வாழ்ந்து மறைந்த ஒவ்வொரு ஆளுமையை பற்றி நாம் பார்க்கிறோம். இயேசுநாதருக்கு 12 சீடர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதில் எல்லாருக்கும் பிடிக்காத சீடர் ஒருத்தர் இருப்பார், நம்பர் 1 யூதாஸ் இஸ்காரியோத். அவரை பற்றி நாம சொல்ல வரல இப்போ. அதுக்கு அடுத்ததாக ஒருத்தர் யூதா ததேயுன்னு ஒரு சீடர் இருக்கார். அடிக்கடி பல பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் வந்துடும், யூதாஸ் இஸ்காரியோத் வேற, யூதா ததேயு வேற. இந்த யூதா ததேயு இறைவன் தன்னுடைய பாடுகளுக்கு முந்தின நாள் பேசுகின்ற பொழுது ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீரே ஏன் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் நான் சொல்லுபவை அல்ல, அவை தந்தையால் எனக்கு அருளப்பட்டவை. தூய ஆவியானவர் இதை பற்றி மேலும் உங்களுக்கு தெளிவாக்குவார். இவையெல்லாம் நிகழும் முன்பே நான் உம்மிடம் சொல்லிவிடுகிறேன் என்று மிக அழகாக அவருக்கு பதிலை சொல்லுகிறார். இயேசுவினுடைய மரணத்தின் பொழுது அனைத்து சீடர்களும் உடன் இருக்கவில்லை, ஓரிருவரை தவிர. எல்லோரும் அச்சத்துடன் ஓடி மறைந்து விடுகிறார்கள். அப்படி அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான் யூதா ததேயு. அதற்கு பின்பு அவருக்கு ஒரு தனிப்பெரும் தைரியம் வருகிறது. இறைவன் உயிர்த்த பின்பு அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியிலே மிக சிறப்பாக ஈடுபடுகிறார். அந்த தைரியம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், இறைவன் முன்னாடியே சொன்னது மாதிரி தூய ஆவியானவரின் துணையோடு, பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு அவருக்கு மிக பெரும் ஒரு அருங்கொடையாக வழங்கப்படுகிறது. ஆற்றலோடு அதிகாரத்தோடு நற்செய்தி பணியை மிக சிறப்பாக உலகினுடைய பல்வேறு பகுதிகளிலே மிக சிறப்பாக செய்கிறார். பெரும்பாலான சீடர்கள் மீன்பிடி தொழிலை செய்து வந்தவர்கள். இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர், உழவு தொழிலை செய்து வந்தவர். இவருக்கு பல மொழிகள் தெரியும். அந்த மொழிகள் தெரிந்த ஒரு சிறப்பின் காரணமாக பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் சென்று அவர் தன்னுடைய நற்செய்தி பணியை மிக சிறப்பாக அறிவிக்கின்றார். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இவருக்கு ஒரு தனிப்பெரும் ஆற்றல் கிடைக்கிறது. என்னவென்று சொன்னால், இவர் பணியை செய்கின்ற பொழுது யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறாரோ நோய்வாய்ப்பட்டவர்களுடைய நோய்கள் எல்லாம் குணமாகின்றது.
ஒரு நாட்டிலே ஒரு மன்னன் மிக கடுமையான நோயிலே அவதிப்படுகிறான். இவர் ஜெபத்தை ஏறெடுக்கிறார், நற்செய்தியை அறிவிக்கிறார். அந்த மன்னர் இவருடைய செய்தியை கேட்டு மனம் மாறுகிறார், இறைவனை நம்புகிறார், நோய் தீர்ந்து விடுகிறது. இதே போல பலருக்கும் நடக்கிறது. இவர் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் என்ன ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார் சொன்னால், ஜெபத்தை முடிக்கின்ற பொழுது இயேசுவின் பெயரால் இந்த நோய் நீங்குக என்று சொல்லுகின்றார். எனவே பலரும் இவரை தேடி நாடி ஓடி வருகிறார்கள். இவருடைய சொந்த ஆற்றலால் அல்ல, இறைமகன் இயேசுவின் ஆற்றலால் இவர் பலருடைய நோய் தீர்க்கும் வல்லமையை பெற்றிருக்கிறார். இன்று கூட மக்கள் நோய் தீர வேண்டும் என்று சொன்னால் யூதா ததேயுவிடம் ஜெபிக்கின்ற பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். அப்படி மிகச்சிறந்த ஆற்றலோடு பலருடைய நோயையும் தீர்த்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியூட்டி வழிகாட்டி நம்பிக்கையை கொடுத்த ஒரு நல்ல சீடராக யூதா ததேயு விளங்குவதற்கு காரணம் தூய ஆவியானவருடைய உடனிருப்பும் இறைமகன் இயேசுவினுடைய வழிநடத்தல். முழுமையாக நம்பி ஆற்றலுடன் பணியை செய்கிறார். ஆர்மீனிய என்ற நாடு உலகிலேயே முதல் கிறிஸ்தவ நாடு என்று அறியப்படக்கூடிய நாடு ஆர்மீனிய நாடு. அந்த ஆர்மீனிய நாட்டு பகுதியிலே பல ஆண்டுகள் தங்கி நற்செய்தி பணியை அறிவிக்கின்றார். வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ சம்பாதிச்சாலும் பேரு புகழ் பணம் பதவி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பார்ப்பேன், இப்போ நிறைய தேவாலயங்களில் பூசைகளில் உட்காந்துருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு பீப்புளெலாம் கரெக்டாக வித் ஃபேமிலிஸோடு வந்துருவாங்க. ஸோ அல்டிமேட்டாக நாம் செஞ்ச ஒர்க்கு மற்றது எல்லாம் எங்கே போகுதுன்றதெல்லாம் தெரியல. கடைசியாக நாம் தேடி வராமல் அதை முதல்லேருந்து நம்ம இறைவனை தேட ஆரம்பிச்சோம். ஸோ அல்டிமேட்டாக எல்லாரும் போகிறது கோவிலுக்கு தான், ஆலயத்துக்கு தான், ஆண்டவனை தேடி தான். இதுதான் நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்வதனுடைய அர்த்தம். இறைமகன் இயேசுவினுடைய செய்தியை உலகமெங்கும் சொல்ல வேண்டும், நற்செய்தி பணி அறிவிக்க வேண்டும், நம்முடைய வார்த்தையாலும் வாழ்க்கையாலும். இறைவன் சொன்ன வார்த்தையை எப்படியெல்லாம் பிறருக்கு சொல்ல வேண்டுமோ நம்முடைய வாழ்க்கையால் சொல்லலாம், வார்த்தையால் சொல்லலாம். ஸோ அதுதான் யூதா ததேயுனுடைய சிறப்பு. சோர்ந்து விடவில்லை, ஒரு வீறு கொண்டு எழுந்து மிக தைரியமாக, அதிலும் இறைவன் இவருக்கு கொடுத்த வரம் நோய் தீர்க்கின்ற வரம். அதனால் அந்த ஆர்மீனிய திருச்சபையின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். பல ஆண்டுகள் அங்கு தங்குகிறார். இவ்வாறு ஒவ்வொரு நாடாக சென்று அவர் போதித்துக் கொண்டே இருக்கின்றார். ஒரு இடத்திலே மக்கள் சிலை வழிபாட்டிலே மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து குரல் கொடுக்கிறார். நல்லதை சொல்லுகின்ற பொழுது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவ்வளவு எளிதாக நல்லதை சொல்லிவிட முடியாது. இது இயேசுனுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், எல்லாருடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். ஸோ யூதா ததேவுக்கு எதிராக கிளர்ச்சி வெடிக்கிறது, புரட்சி வெடிக்கிறது. அவரை கொல்ல தேடுகிறார்கள். எல்லா சீடர்களுமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இயற்கையான இறப்பு அல்ல அவர்களுக்கு. இறைவனோடு இருந்த காரணமாக அல்ல, இறைவனுடைய செய்தியை மிக வல்லமையாக சொன்ன பொழுதும் இறைவனுக்காக உயிரை விட துணிந்தவர்கள், இறைவனுக்காக வேத சாட்சியாக மரித்தவர்கள் என்னும் பாக்கியத்தை பெற்றார்கள். அதனால்தான் இன்றளவும் அவர்கள் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு இயற்கை மரணம் அடைந்திருந்தால் அவர்களை பற்றி இன்று யாரும் பேசுவதற்கு இடம் இருந்திருக்காது. வரலாறு யாரை நினைவில் வைத்துக் கொள்ளிருக்கும் சொன்னால் புரட்சியாளர்களை, தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணித்தவர்களை. யூதா ததேயுவும் கோடாரியால் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்.
இப்படி தன்னுடைய இன்னுயிரையே ஈந்து இறைமகனுக்காக, கடவுளுக்காக மிக அற்புதமாக இரண்டு பணிகள், தன்னுடைய நற்செய்தி பணியை மிக ஆழமாக கடவுளுடைய செய்தியை பலருக்கும் எடுத்துரைத்து, பலரையும் மதம் மாற்றி அல்ல மனம் மாற்றி எது நல்லது. கிறிஸ்துவனுடைய செய்திக்கு அழகான வார்த்தை நற்செய்தி, அது நன்மையை தருகின்ற செய்தி, அவ்வளவுதான். We are telling the good news, we are spreading the good news to the world, we are not converting the people. Conversion is different. யாரும் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல செயல்களை, நல்ல செய்திகளை எடுத்துக்கொண்டு மனம் மாற வேண்டும். மிக அற்புதமான பணியை செய்த யூதா ததேயு அவர்கள் மிக அற்புதமான புனிதராக இன்றும் போற்றி புகழப்படுகிறார். நோய் தீர்க்கின்ற வல்லமையை பற்றி மிக சிறப்பாக பணி செய்த அவருடைய அன்பும் அருளும் ஆசீரும் என்றும் இருக்கட்டும். இத்தகைய நல்ல ஆளுமைகளை நாம் வேதாகமத்திலே தெரிந்து கொள்வோம். அவர்கள் இன்றளவும் பேசப்படுகிறார்கள். அது அவர்களுடைய உயிர் தியாகமும் இறைவன் மீது கொண்டிருந்த அசையாத நம்பிக்கையும் தான். எனவே எத்தகைய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு நாள் மாறி போகும், எல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும். ஆனால் ஒருவர் மட்டும் நம் உடன் இருப்பார், அவர் இறைவன். அவரை உறுதியாக பற்றி கொள்வோம். அந்த சீடர்களைப் போல அசைக்க முடியாத விசுவாசத்தில் நாமும் வாழ முயற்சி எடுப்போம். நம்முடைய வசதியும் பதவியும் புகழும் விசுவாசத்தை குறைக்காமல் இருக்கட்டும். அதை நல்லதற்கு பயன்படுத்தி நற்செய்தியை நாளும் பரப்புவோம்.